நாளைக்கு VJ Parvathy செமையாக சம்பவம் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மட்டும் தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போ அதுக்கேற்ற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்து மொத்த வீடும் சேர்ந்து இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் கூட சேர்ந்து கனியும் வந்து இந்த ஒரு வேலையை பார்த்து விட்டாங்க. ஸோ இப்போ வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆச்சு அப்படின்னா, ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே உள்ளே பயங்கரமாக வந்து ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே உள்ளே இருக்காங்க. வெளியே வந்து விக்ரமும் பார்வதியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அமித் மேட்டரை பற்றி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து அமித் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சண்டை போட்டு போனார். அதுக்கப்புறம் உனக்கு எவ்வளோ சொன்னாலும் புரியாது பாரு, இதை பற்றி உனக்கு புரிஞ்சுக்கவும் வந்து தெரியாது அப்படிங்கிற மாதிரி விக்கல் விக்ரம் சொல்லிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஏதோ புரிஞ்சிச்சோ என்னமோ தெரியல, அவங்க வந்து இந்த வீக்கெண்ட் திரும்பவும் இந்த ஒரு விஷயத்துக்கு வந்து பயங்கரமாக திட்டு வாங்க போகிறோன்னா விஜய் சேதுபதி கிட்ட அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கேப்பில் என்ன ஆச்சு அப்படின்னா, உள்ள சபரியும் கம்ருதீனும் வந்து அந்த பால் பாக்கெட்டை எடுத்துகிட்டு வந்து அவங்க ஃபர்ஸ்ட்டு குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. மொத்த ஸ்டூடெண்ட்ஸும் வந்து பார்த்துடுறாங்க. அந்த இடத்துல வார்டனையும் காணோம். வார்டன் வந்து வெளியே விக்ரம் கூட பேசிட்டு இருந்தாங்க. இந்த குட்டி வார்டன் எங்கே போனார்னே தெரியல. ஸோ இதில் வந்து தூங்கிட்டாரா என்னமோ தெரியல, அவரை காட்டவே இல்லை. ஸோ இப்போ இவங்க எல்லாருமே ஸ்டூடெண்ட்ஸ், வியனாவே ஆளே காணோம். ஸோ இவங்க எல்லாருமே சேர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ அந்த பாலை வந்து சாண்ட்ரா, திவ்யா, ரம்யா, ஸோ எல்லாருமே, அரோரா எல்லாருமே வந்து அவங்க பாட்டுக்கு வச்சு உள்ள சூடு வச்சு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது நாளைக்கு வந்து பால் தேடும் போது VJ Parvathy வார்டனாக இருக்காங்க, அவங்க தான் கிச்சனில் இருக்காங்க. நாளைக்கு அதே மாதிரி கேப்டனும் பயங்கரமாக சூடாகுவார் அப்படிங்கிறது தெரியும். ஸோ இந்த பால் மேட்ரு எவ்வளோ பெரிய சண்டாச்சு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி பார்த்துருந்தோம். இப்போ நாளைக்கு எல்லாருமே பால் கேட்கும்போது அந்த பால் இல்லைங்கும் போது பெரிய பிரச்சனை ஆக போகுது அப்படிங்கிறது மட்டும் நல்லா தெரிஞ்சிருச்சு. ஸோ இப்போது வந்து எல்லாருமே குடிச்சிருக்காங்க. இதில் கூட்டாக வந்து பார்த்திங்கன்னா கனியும் வந்து சேர்ந்து அவங்களும் வந்து குடிச்சிருக்காங்க இப்போது. ஸோ அவங்களும் வந்து ரெடியாக இருக்காங்க போல் திட்டு வாங்குறதுக்கு. ஸோ இப்போ எல்லாருக்குமே எப்படி ஆகிடுச்சு அப்படின்னா, ஏதோ ஒரு தப்பு பண்ணிவிட்டு என்ன திட்ட போகிறாங்க, சாரி கேட்டு முடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்து வந்துட்டாங்க. ஸோ இப்போ வந்து இது ஒரு நம்ம ஒரு டாஸ்க்காக தான் வந்து பண்ணுறோம். இப்போ ஹோட்டல் ஹாஸ்டலில் இருக்கோம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் வந்து பண்ணுறோம், இதில் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியும் வந்து அவங்களே ஜஸ்டிஃபை பண்ணிவிட்டு இப்போ வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இது வந்து நாளைக்கு VJ Parvathy கண்டிப்பாக எஃப்ஜே இவங்க ரெண்டு பேருமே வெடிக்குவாங்க. ஸோ அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, நைட்டே மாட்டிக்கிறாங்களா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.